Bhagyaraj அவர்களுடைய பாராட்டு விழா மேடையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பயங்கரமாக அப்படியே எமோஷன் ஆகி உருகி அழுது t rajendar அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஸ்பீச் அதுதான் இப்போ பயங்கர வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ அஃபிஷியலாக இன்னும் வெளிவரல, வெளிவந்தால் நிச்சயமாக பயங்கரமாக பல மில்லியன்ஸ் வந்து போகும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து t rajendar அவர்கள் பண்ணியிருக்காரு அந்த ஃபங்க்ஷனில். ரொம்ப சூப்பராக வந்து rajinikanth அவர்களை எலவேட் பண்ணி அவர் வந்து பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல அவர் rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிலாம் பேசி நம்ம பார்த்துருப்போம் பல வீடியோஸில். ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து, அதாவது இத்தனை நாளாக நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு அவரே ஃபீல் பண்ணி இந்த மேடையை பயன்படுத்தி இதை வந்து பேசியிருக்காரு. மேடையிலேயே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பாக்யராஜ் அவர்களுடைய பாராட்டு விழா மேடை இது, இதில் வந்து நான் rajinikanth அவர்களை வந்து இந்த அளவுக்கு அவரை பற்றி பேசுறதுக்கு இந்த மேடையை நான் பயன்படுத்தியிருக்க கூடாது, ஆனாலும் இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால நான் பேசுகிறேன், அதுக்கு பாக்யராஜ் அவர்களை நான் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லியே t rajendar அவர்கள் வந்து பேசியிருக்காரு. என்னெல்லாம் பேசியிருக்காரு சூப்பர் ஸ்டாரை பற்றி, சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைலை மேடையிலேயே எப்படி அதே மாதிரி rajinikanth அவர்கள் மாதிரியே பேசி காமிச்சாரு, எப்படி சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல் அந்த முடியை கோதுறதுலாம் சூப்பர் ஸ்டார் மாதிரியே பண்ணி காமிச்சாரு, அதுக்கு சூப்பர் ஸ்டாருடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம் வாங்க. என்ன சொல்கிறார் அப்படின்னா, t rajendar அவர்கள் ஆரம்பிக்கும் போதே, இந்த மேடையில் நான் தரையில் உட்காந்து திரையில் பார்த்து ரசித்த ஒரு உச்ச நட்சத்திரம், என்னுடைய இதயத்தில் நிறைந்த, என்னுடைய உதிரத்தில் நிறைந்த சூப்பர் ஸ்டார் இருக்கிற மேடையில் நான் பேசுறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பொதுவாக இனிக்கிறது ஜீனின்னு சொல்லுவாங்க, ஆனால் இனிக்கிறது ஜீனி மட்டும் இல்லை, இந்தியாலேயே இனிக்கும் ஒரே ஜீனி அது ரஜினி. அவர் இருக்கிற மேடையில் நான் இப்போ பேசுறது நான் வாழ்க்கையில் பெற்ற பெரும் பாக்கியம். இந்த பெரும் பாக்கியத்தை எனக்கு அளித்த பாக்யராஜ் சாருக்கு வந்து நன்றி. உயிருள்ளவரை உஷா படத்தில் அவரை வந்து நான் நடிக்க வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா நான் வந்து நடிக்கிறதுக்கான ஒரு உருவம் கிடையாது, நான் வந்து ஒரு சாதாரண உருவம், நான் வந்து பார்க்கறதுக்கு குள்ளம், ஆனால் பல பேருக்கு ரொம்ப பிடிச்ச உள்ளம், என்னுடைய இதயத்தில் இருக்கலாம் பள்ளம், ஆனால் அதில் வந்து பல பேருக்கு இருக்கும் அன்பு வெள்ளம் அப்படின்னு பயங்கரமாக சொல்லிட்டு, அந்த அன்பு வெள்ளத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கட்டி வெள்ளம், இனிப்பு வெள்ளம் அப்படின்னா ரஜினிங்கிற செல்லம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொன்னோடனே அதுக்கு சூப்பர் ஸ்டாருடைய ரியாக்ஷன் அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதேமாதிரி வாழ்க்கையில் உயர்ந்தாலும் கூட அன்பினுடைய இலக்கணம் அவருக்கு என்றைக்குமே இருந்ததில்லை தலக்கணம். ரயில் பயணங்கள் படத்தை பார்த்துட்டு என்னை பாராட்டின ஒரு நல்ல உள்ளம். அதுமாரி நான் வந்து சினிமாவில் பெரிய ஒரு ஆள் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு இளம் கலைஞனாக இருந்தபோதே என்னை மதித்தவர், என்னை சோலா ஹோட்டலுக்கு கூட்டு போனவர், பாரிஸ் ஹோட்டலுக்கு கூட்டு போனவர், ஸ்வாகத் ஹோட்டலுக்குலாம் வந்து கூட்டு போனவர். நான் அப்போ ஒரு முன்னேறாத ஒரு சாதாரண மனிதன், ஆனால் அப்போவும் என்னை வந்து அவர் மதிச்சார். அதேமாதிரி செயின் ஜெய்பால் கேரக்டரில் வந்து அவரை நான் நடிக்க வைக்கணும்னு ரொம்ப விரும்பினேன். உயிருள்ளவரை உஷா படத்தில் அவர் நடந்தால் எப்படி இருக்கும், அவர் முடிய கோதுனா எப்படி இருக்கும், அவர் நடந்தால் என்ன மியூசிக்கு, எல்லாத்தையும் நான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். ஐம்பது வருஷம் வேற வேற கதாபாத்திரம், வேற யாராலையாவது முன்னால் நிற்க முடியுமா? அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கு ஜாதகம். கடவுள் வந்து என்றைக்குமே அவருக்கு இருக்காரு சாதகம், கடவுளுடைய சாதகம். அதே மாதிரி அவர் யாருக்கும் செஞ்சதே கிடையாது பாதகம் அப்படின்னு பயங்கரமாக எதுகை முனையில் பேச பேச சூப்பர் ஸ்டார் வந்து பக்கத்தில் பார்த்திபன் அவர்களை பார்த்து, ஒரு பக்கம் பாக்கியராஜ் அவர்களை பார்த்து பயங்கரமாக சிரித்து rajinikanth அவர்களை வந்து அதை T Rajendar அவர்களுடைய பேச்சை வந்து ரசித்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. டி ராஜேந்தர் அவர்கள் சொல்கிறார், எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூவெல்லாம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது என்னுடைய மனைவிக்கு திரும்ப திரும்ப பல தடவை ஃபோன் பண்ணி பேசி நான் எப்படி இருக்கேன், டாக்டர்ஸ் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து அக்கறையோடு விசாரித்த ஒரு உள்ளம் அப்படின்னா அது லதா அம்மா தான் அப்படின்னு rajinikanth அவர்களுடைய மனைவி லதா rajinikanth அவர்களை பற்றியும் டி ராஜேந்தர் அவர்கள் சொல்லும் போது ரொம்ப எமோஷ்னல் ஆகி உருகி அழறதையும் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதேமாதிரி அவருக்கு மட்டும் நான் மியூசிக் போட்டிருந்தா நாட்டையே கலக்கியிருப்பேன், ஆனால் அந்த வாய்ப்பு வந்து தட்டி போயிருச்சு. அதுக்கு பதிலாக கூலி படத்தில் ஒரு சின்ன ஒரு பிட்டு அவருக்காக வந்து பாடக்கூடிய ஒரு வாய்ப்பை அனிருத் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்தாரு. அந்த படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதில் வந்து நான் போய் கலந்துக்கல. அதில் நான் கலந்து காட்டாலுமே கூட நான் ஃபங்க்ஷனுக்கு வராட்டியும் என்னை பற்றி என்னை மதித்து பேசின அந்த பண்பு வேறு யாருக்காவது இருக்குமாயா? வேறு யாருக்காவது ஒருத்தர் இல்லாத மேடையில் ஒரு தன்னுடைய ஒரு சமகாலத்து ஒரு நடிகரை பற்றி, சமகாலத்து ஒரு கலைஞரை பற்றி மேடையில் வந்து பாராட்டி பேசக்கூடிய அந்த பண்பு ரஜினி சாருக்கு மட்டும்தான் வந்து அதை பார்க்க முடியும். ஒரு குழந்தைய பேச விட்டு அப்பா அம்மா எப்படி அழகு பார்ப்பாங்களோ அதே மாதிரி என்னை பேச விட்டு என்னுடைய அண்ணா ரஜினி அவர்கள் வந்து அழகு பார்க்குறாரு. நீங்கள் போட்டிருக்கிற ஆடை வெள்ளை, உங்கள் இதயமும் வெள்ளை, அது மாதிரி உங்களுக்கு இடையில நான் வந்து பேசி கொடுத்துட்டேன் அன்பு தொல்லை, இருந்தாலும் என்னை வந்து என்றைக்குமே வாசம் வீசக்கூடிய முல்லை, நான் உங்களால் எடுத்து வளர்க்கப்பட்ட சின்ன பிள்ளை அப்படின்னு பயங்கரமாக சூப்பர் ஸ்டாரை வந்து புகழ்ந்து மனசுலேருந்து வார்த்தைகளை வந்து டிஆர் அவர்கள் வந்து பயன்படுத்தி இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். டிஆர் அவர்கள் பேச பேச rajinikanth அவர்கள் தன்னுடைய ரெண்டு கையையும் கூப்பி தனக்கு டிஆர் அவர்களுக்கு தன்னுடைய வணக்கத்தை வந்து விஷயம் வந்து தெரிவித்தார். அது மாதிரி டிஆர் அவர்கள் பேச பேச ஒவ்வொரு பஞ்சுக்கும் ஆடியன்ஸு பயங்கர விசிலு, அந்த ஆரம் வாரம்லாம் அந்த இடமே வேற மாதிரி ஒரு வைபாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்க முடியுமா வேறு யாராலையாவது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு ட்ரிபியூட்டை டிஆர் அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த ஃபங்க்ஷனில். எப்போவுமே மறக்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டார் பற்றின மற்றவங்களுடைய ஸ்பீச்சஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீச்சாக இந்த ஸ்பீச் வந்து இடம்பெறும் இதற்கு பிறகு வரலாற்றில் அப்படிங்கிறத சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ வந்து அஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். மேலும் நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டாரை பற்றி எவ்வளோதான் சில பேர் விமர்சிச்சிருந்தாலுமே கூட ஒரு கட்டத்துக்கு பிறகு rajinikanth அவர்கள் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பல பேர் பேசியிருக்காங்க. அதில் இப்போ டிஆர் அவர்களும் அந்த பட்டியலில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ரொம்ப மனசுலேருந்து டிஆர் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்பீச் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த விஷயம் அதிகமான பேருக்கு போய் சேர்றதுக்கு நம்ம சேனல் நம்ம வீடியோ இதுதான் காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தான் ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணுறோம். தொடர்ந்து அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.